ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
சபரிமலை ஐயப்பன் கோயில் மகர விளக்கு பூஜைக்காக கடந்த மாதம் நடை திறக்கப்பட்டு தினமும் அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று வருகின்றன. இன்று மகர ஜோதி தரிசனத்தையொட்டி பந்தளம் அரண்மனையில் இருந்து திருவாபரணங்கள் அடங்கிய பெட்டி கொண்டுவரப்பட்டு சாஸ்தா கோயிலில் பக்தர்கள் தரிசனத்திற்காக வைக்கப்பட்டு இருந்தது. உச்சி பூஜைக்கு பின் திருவாபரண பெட்டி சாஸ்தா கோயிலில் இருந்து புறப்பட்டு மாலையில் ஐயப்பன் சன்னிதானத்தை அடைந்தது. திருவாபரணங்கள் ஐயப்பனுக்கு அணிவிக்கப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. அதே சமயம் பொன்னம்பலமேட்டில் மகர ஜோதியாக சுவாமி ஐயப்பன் பக்தர்களுக்கு மூன்று முறை காட்சியளித்தார். சபரிமலையில் கூடியிருந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சாமியே சரணமையப்பா என பக்தி முழக்கமிட்டு ஜோதி வடிவாய் காட்சியளித்த ஐயப்பனை தரிசித்தனர்.